Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் ஒரு சில டிப்ஸு தான் அந்த அதாவது இப்போ போய் பழகுறீங்க பார்த்தீங்களா, அந்த டெய்லர்ஸுக்கு வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் subscrib பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன டிப்ஸுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு அது யூஸ் ஆகும். சரிங்களா? சரி வாங்க என்னென்ன விஷயம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கஸ்டமர் கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்க லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த லைனிங் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க முன்னாடியே வந்து அளந்து பார்க்கணும். அவங்க ரொம்பவும் குண்டாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து நார்மலாக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட சொல்லணும், இப்போ உங்களுக்கு இவ்வளோ வந்து லைனிங் வந்து தேவைப்படும்க்கா, இனிமேல் எடுக்கல நீங்கள் அவ்வளோ எடுத்துகிட்டு வாங்க. இந்த ரொம்ப பத்தாமல் கொடுத்தாங்கன்னா நம்ம அவங்கள்ட்டே ரிட்டர்ன் கொடுத்துடலாம். இந்த லைனிங் பத்தாதுங்கக்கா, நான் வந்து லைனிங் போட்டு தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட முன்னக்கூட்டியே நம்ம வந்து சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலையில் உள்ள ப்ளவுஸ் தைக்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த சேலையை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அந்த சேலையில் உள்ள ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு பத்துமா, இல்லை அந்த ப்ளவுஸை வெட்டுன அந்த சேலை ப்ளவுஸ் அந்த பிட்டை வெட்டுனா சேலை வந்து கட்டுறதுக்கு அவங்களுக்கு பத்துமா என்னன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து முன்னக்கூட்டியே வந்து சொல்லணும். சரிங்களா? அதையும் அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அந்த சேலையில் உள்ள இந்த பட்டு சேலை அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபால்ஸ் வச்சு தைப்போம். அப்போது அவங்களுக்கு வந்து அது ஒவ்வொரு ஒவ்வொரு கஸ்டமருக்கு அது தெரியும், ஒவ்வொரு கஸ்டமருக்கு வந்து அது தெரியாது. அப்போ நம்ம வந்து அதையும் நம்ம வந்து சொல்லணும், இந்த மாதிரி ஃபால்ஸ் வச்சு தைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு, லைஃப் லாங் இந்த சேலை கொஞ்சம் நல்லாயிருக்குங்க்கா, இதை வச்சு தைங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லணும். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் தைப்பாங்க, இல்லைன்னா வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து தெரிஞ்சும் அவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்க இருக்கக்கூடாது இல்லைங்களா? அப்போ அதையும் நம்ம வந்து ஒரு வார்த்தை வந்து முன்னாடியே சொல்லிடணும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, எந்த மாதிரியான டிசைனு, இந்த மாதிரி லேஸ் வந்து தைச்சா உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை வந்து நான் பைப்பிங் வச்சு தைச்சிடவா, உங்களுக்கு எந்த மாதிரிக்கா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கணும். முன்னக்கூட்டியே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இது இந்த ஒரு இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவங்க முன்னே அவங்கக்கிட்ட அவங்க தைக்க கொடுக்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அப்போயே வந்து வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எழுதி வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்க முன்னாடியே கே கேட்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம மேலேயும் வந்து எந்த டவுட்டும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அவங்க போனதுக்கப்புறம் ஃபோன் அடித்து கேட்டு அவங்க ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கேட்டு எழுதி வச்சுக்கலாம். ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருந்தால் அதையும் எழுதி வச்சுக்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்கள் டெய்லரிங் இதில் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரில.
எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீ இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscrib பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டெய்லரிங் தொழிலில் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ நம்ம வந்து முகம் சுளிக்காமல் வந்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி எதை தைக்க கொடுக்க கொண்டு வந்தாலும் நம்ம வந்து முகம் சுளிக்காமல் வந்து தச்சு கொடுக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து நம்ம டெய்லர் தொழிலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். தையக்கூலி இப்போ கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்புறம் கொடுங்கக்கா, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து யாருக்கிட்டையும் சகிச்சு தான் போகணும். அப்போனா தான் கஸ்டமர் நம்மகிட்ட தேடி வருவாங்க. ரெண்டாவது த அதாவது சொல்கிற டயத்தில் வந்து நம்ம வந்து டெலிவரி கொடுக்க வந்து பழகிக்கிறணும். அப்போனா தான் அந்த பொண்ணு சரி கொடுத்தா உடனே கொடுத்துருவாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ ரெண்டு நாளில் வாங்கிக்கோங்கன்னா அந்த ரெண்டு நாளில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப பிடிச்சிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.